ஸ்டார்ட் ஆயிருச்சு ஸ்டார்ட் ஆயிருச்சு. YouTube is the best business in the world, ஓகேவா? அதாவது யூடியூப் ஒரு சிறந்த தொழில் இந்த உலகத்திலேயே. எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, யூடியூப்னா எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, வீடியோ பார்க்குறோம் அவ்வளோதான் தெரியும். ஆனால் உலகத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சினிமா பார்க்குற மக்கள் தொகையை விட யூடியூப் பார்க்கக்கூடிய மக்கள் தொகை அப்படிங்கிறது அதிகம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சினிமா போடக்கூடிய இடம் எங்கே இருக்குது? தேட்டரில். தேட்டரில் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ தான் பார்ப்பாங்க. அதாவது டைமிங் தான். காலையில் எட்டு மணியா எட்டு மணிக்கு ஆரம்பிப்பாங்க, நைட் ஒரு ஒரு மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் முடிச்சிருவாங்க. எல்லாருமே எல்லா நேரத்துலையுமே போய் பார்க்க மாட்டாங்க, ஓகேங்களா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து வேலைக்கு போய்ட்டு வரவங்க, வீட்டில் ஜாலியாக இருக்கிறவங்க, ஒரு காலேஜ் படிக்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு ஸ்கூல் படிக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே ஒரு டைமிங் பார்த்து வச்சு தான் இந்த டைம் கிடைச்சா தேட்டருக்கு போவாங்க. கிடைக்கலையா ஓடிடியில் பார்ப்பாங்க. ஓடிடிக்கு தனியாக பணம் போட்டு பார்க்குறவங்க இருப்பாங்க. ஆனால் நாம் எதுக்கு பணம் கட்டி நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் பணம் கட்டுற அளவுக்கு நம்ம என்ன பெரிய அப்பா டக்கரா? நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய அப்பா டக்கர்லாம் கிடையாது. போடு யூடியூப்லேயே போட்டு ரிவ்யூ பார்க்கலாம், யூடியூப்லேயே போட்டு இதை பார்க்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி யூடியூப் அப்படிங்கிறது உருவாக்கும் போது அவங்க கையில் கண்டென்ட் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஆனால் இன்றைக்கி காலகட்டங்களில் யூடியூப் இல்லாத ஒரு விஷயமே கிடையாது. யூடியூப்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மலங்காட்டுக்கு போனீங்கன்னா கூட அங்கே கேட்டால் கூட யூடியூப் தெரியுமான்னு சொல்லி கேட்டால் தெரியும். ஓடிடி தெரியுமான்னு சொல்லி கேட்டால் தெரியாது, ஓகேங்களா? சினிமான்னு சொல்லி கேட்டால் தெரியும், தேட்டர்னு சொல்ல தெ சொல்லி கேட்டால் தெரியும், கூகுள்னு சொன்னால் கூட தெரியாதவங்க இருப்பாங்க, கூகுளா அப்படின்ட்டு. ஆனால் யூடியூப்னு சொல்லி கேட்டால் தெரியாதவங்க யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு யூடியூப் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா இன்றைக்கி மாறி இருக்குதுங்கிறது தான் யாருமே மறுக்க முடியாத ஒரு உண்மை, ஓகேங்களா? இந்த உலகத்தில் நினச்ச நேரத்தில் எல்லாத்தையுமே பார்க்கணும்னா யூடியூப் தான் நம்மளுக்கு அவைலபிள். அந்த யூடியூப்பை மட்டுமே மையமாக வச்சு வந்து பார்த்திங்கன்னா மில்லியன்ஸ் ஆஃப் மில்லியன்ஸில் வந்து வியூஸ் அப்படிங்கிறதும் போயிட்டு இருக்குது. அதுக்கான இன்கமும் வந்துட்டு இருக்குது. சராசரியாக ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தோம்னா நாலாயிரத்துலேருந்து ஒரு ஐயாயிரம் மணி நேரத்துக்கு அதிகமான வீடியோஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் அப்லோட் செய்யப்படுகிறது உலகம் முழுவதுமே. உலகம் முழுக்க எட்நூறு கோடி மக்கள் தொகை இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? பொதுவாகவே நான் வந்து நம்ம எல்லாமே என்ன பண்ணுவோம், இந்த மூளை என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு தேவையான விஷயத்தை மட்டும் சேகரித்து வச்சுக்குமா, தேவையில்லாத விஷயத்தை வந்து என்ன பண்ணுவோமா சேகரிக்காதான். அப்படி சேகரிக்கக்கூடிய விஷயங்களே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது தேவையா அதை உள்ளாடி ஒழிச்சு வச்சிருக்கோம், எப்போ தேவையோ அதை மட்டும் தான் பயன்படுத்தும், ஓகேங்களா? இப்போ உதாரணம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எவ்வளவோ யூடியூப் பார்த்துட்டு இருந்தாலுமே கூட வந்து பார்த்தோம்னா பார்த்த காட்சிங்கிறது ஞாபகம் இருக்கும். ஆனால் அந்த பார்த்த அந்த யூடியூபருடைய பேருங்கிறது ஞாபகம் இருக்கும். ஒரு ஒரு இத்தனை இப்போ ஒரு பத்து இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது. அஞ்சு வருஷமாக ஃபோன் யூஸ் பண்ணுறதுல எல்லாருக்குமே எல்லாருடைய இதுவுமே தெரியாது, ஓகேங்களா? எல்லா இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பேர் அப்படிங்கிறது தெரியாது, தெரிஞ்சிக்க விரும்ப மாட்டாங்க. அந்த காட்சி அந்த நகைச்சுவை மட்டும்தான் பார்க்க விரும்புவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மொபைல் அப்படிங்கிறது ஒரு அடிக்ஷனாகவே மாறிடுச்சுங்கிறது தான் யாருமே மறுக்க முடியாத உண்மை. யூடியூப் ஒரு பிஸ்னஸ், ஓகேங்களா? பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம sabari family சேனலில் நான் இருக்கிறேன். என் பேர் சபரி. எனக்கு பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு யூடியூப் சேனல் இருக்குது, ஓகே. எனக்கு பிடிச்சது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டர் பீஸ்ட்டு, ரெண்டாவது மதன் கௌரி அண்ணாவது, மூணாவது வில்லேஜ் குக்கிங் சேனலு, நாலாவது ஏ டூ டி, அஞ்சாவது இலாகாயோ, ஆறாவது ரெசிபீடியா, ஏழாவது வியூஸ் ஆஃப் விவேக்கு, எட்டு பரிதாபங்கள், ஒன்பது வந்து இர்ஃபான் வீடியோ, பத்து வந்து மினிட் மிஸ்ட்ரீஸு, பதினொன்று வந்து சாட்டை துரைமுருகன் அவருடையது, பன்னெண்டு வந்து பையிங் ஃபேக்ட்ஸு, பதிமூணு வந்து எம்டி ஹேண்டு. இவங்க வீடியோல நான் அதிகமாக விரும்பி பார்ப்பேன். ஓகேங்களா? உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ்னு சொன்னேன் இல்லைங்களா? உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குங்குமம் வந்து ஒரு பிராண்டட் குங்குமமாக இருக்கும். ஓகே, தலைகள் இருக்குது அந்த அக்கா, பிராண்டட் குங்குமமாக இருக்கும். ஆனால் இதை நம்ம தயாரித்து வச்சோம் அப்படின்னா மாத கணக்கில் இல்லை வருஷ கணக்கில் வச்சிருந்தாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு விளம்பரம் அப்படிங்கிறது இல்லைன்னா இது யாருமே யாருக்குமே தெரியாது. ஓகேங்களா? விளம்பரம் இல்லைன்னா அந்த இடத்துல ஒரு அமிர்தமே இருந்தாலும் அதை யாரும் வாங்க மாட்டாங்க. விளம்பரங்கிறது இல்லைன்னா அது யாருக்குமே தெரியாது. பொதுவாகவே நம்ம ஊரில் வந்து பார்த்தோம்னா ஒரு விஷயம் தெரிஞ்சால் தான் அதை தேடி நம்ம போவோமே, அது தெரியலன்னா நம்ம அதை தேடி போக மாட்டோம். அதுதான் வந்து யாருமே மறக்க முடியாத உண்மை. இது வந்து ஏர் ஃபில்ட்ரு, தண்ணி பைப்புக்கெலாம் பிடிப்பாங்க ஏர் ஃபில்ட்ரு. இந்த ஏர் ஃபில்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா இதோட விலை ஒரு நாற்பது ரூபானா இந்த குங்குமத்தோட விலையும் நாற்பது ரூபா தான். இதை வந்து கன்னியாகுமரியில் இருக்கிற ஆளுக்கு தேவைப்படும். நான் இங்கே சேலத்தில் வச்சுருந்தேன்னா இங்கேருந்து அங்கே நான் மார்க்கெட்டிங் பண்ணோம். ஆனால் யூடியூப் அப்படிங்கிறத நான் சேலத்துலேருந்து நான் ஒரு வீடியோ போட்டேன்னா இங்கேருந்து சவுதி அரேபியாவில், மலேசியாவில், அண்டார்டிகாவில் எங்கேனாலும் கடலுக்கடியில் மட்டும்தான் டவர் கிடைக்காது. மீதி எங்கெல்லாம் டவர் கிடைக்குதோ பார்க்கணும்னு நினச்சா பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் என்ன சப்ரி பிஸ்னஸ்ன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம், இதெல்லாம் நான் வந்து நான் சொல்ல சொல்ல அப்படியே எனக்கு பின்னால் பேக்ரவுண்டில் விஷுவலாக ஓடினா எப்படி இருக்கும்? உண்மையாலுமே அப்படி ஒரு எடிட்டிங் கோசரம் தான் ஒருத்தருக்கோசரம் தான் நான் காத்திருக்கிறேன். எடிட்டிங் பண்ண தெரிஞ்ச ஒரு ஆள் யாராச்சும் ஒருத்தர் இருந்தாங்கன்னா கரெக்டாக எடிட்டிங் பண்ணி, நம்மகிட்ட லேப்டாப் இருக்குது, நம்ம கரெக்டாக எடிட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து அந்த சிந்தனைங்கிறது வரமாட்டேங்குது. ஓகேங்களா? நம்ம வந்து இது இது இப்படி இப்படி அது அது அப்படி அப்படி இப்படி இப்படி அப்படின்னு சொல்லுவோம். அது சரியாக செய்கிறதுக்கு நம்மகிட்ட வந்து ஒரு ஆள் தேவை. ஓகேங்களா? அது நம்ம செய்ய ஆரம்பித்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆள் வந்த வாட்டி நம்ம எல்லாமே எடிட்டிங் பண்ணி இது பண்ணலாம். ஓகேங்களா? உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டர் பீஸ்ட் அப்படிங்கக்கூடிய யூடியூபர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த வருஷத்தில் வந்து வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக ஒரு வருஷத்துக்கு நானூறு கோடி ரூபா இன்கம் எடுத்திருக்கிறாரு. நானூறு கோடி ரூபா யூடியூப்லேருந்து சம்பாரிச்சிருக்கிறாரு. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உச்சபட்ச நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய நடிகர்கள் வாங்கக்கூடிய சம்பளத்தை விட அது வந்து அதிகம்தான் ஒரு வருஷத்தில். இப்போ சராசரியாக இருக்கக்கூடிய உச்சபட்ச நட்சத்திரங்கள்லாம் வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கிறாங்க. அவங்களோட சேலரி என்ன ஒரு வருஷத்துக்கு ஒரு இரநூத்தம்பது கோடி இருக்குமா? இரநூத்தம்பது கோடின்னு சொல்கிறாங்க செய்திகளில். ஆனால் மிஸ்டர் பீஸ்டோடைய ஒரு இயர் இன்கம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆண்டுக்கான வருமானம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நானூறு கோடி எடுத்திருக்கிறாரு. நானூறு கோடி எடுத்து அவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஓகே, யூடியூப் ஒரு பிஸ்னஸ்னு சொன்னாங்களா, அதை எப்படி நம்ம கையாளுறதுன்னு சொல்லி கேட்டோம்னா அது உள்ள என்ன கான்செப்ட் அடிப்படையில் எந்த ஒரு அடிப்படையில் இயங்குதுன்னு சொல்லி கேட்டோம்னா யூடியூப்பில் வந்து நம்ம ஒரு வீடியோ அப்படிங்கிறத அப்லோட் பண்ணுறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் அப்படிங்கிறது ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா மூணு விதமான இது இருக்குது, மூணு விதமான படிநிலைகள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸு, ரெண்டாவது வந்து நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸு, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா டென் மில்லியன் வியூஸு ஷார்ட்ஸு. ரெண்டாவது மூணாவது ஆப்ஷன் தான். நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் ஒன்று ஃபஸ்ட்டு ஃபுல்லாகணும், அல்லது டென் மில்லியன் வியூஸ் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஃபுல்லாகணும். அப்படி ஃபுல்லானுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து மானிட்டைசேஷன் எனேபிள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மெயில் அனுப்புவாங்க. அதுக்கப்புறமேட்டு நிறையா படிநிலைகள் இருக்குது. அதை நம்ம கிராஸ் பண்ணி போனோம் அப்படின்னா அந்த நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்த அப்புறமேட்டு தான் நம்ம போடக்கூடிய வியூஸ் வீடியோஸுக்கு அப்படிங்கிறது வியூஸ் அதிகமாக காட்டப்படும். அதற்கு மேலே தான் வந்து நம்மளுக்கு இன்கம் சேலரி அப்படிங்கிறதே கொடுப்பாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னப்பா இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சராசரியாக ஒரு வீடியோக்கே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம் அப்படிங்கிறதெல்லாம் கூட வரும். அஞ்சு லட்சம் இல்லை, நம்ம தமிழகத்திலே வந்து பார்த்தோம்னா டாப் டென் யூடியூபர்ஸ்லாம் ஒரு வீடியோக்கே வந்து பார்த்திங்கன்னா பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் வியூஸ் அடிப்படையில் வியூ அதெல்லாம் வந்திருக்கிற மாதிரி கூட இருக்கிறது. சராசரி இன்றைக்கி ஒரு மனுஷனுடைய வருமானம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மாதம் ஒரு பாஞ்சாயிரம்னு வச்சுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு? ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா, ரெண்டு லட்சத்துக்குள்ளாடி தான். ஒரு மனுஷன் ஒரு வருஷம் பூரா வேலைக்கு போனால் ரெண்டு லட்சம். அப்படியே அவன் பத்து வருஷம் போனான்னா இருபது லட்சம். ஆனால் இந்த வியூஸு வீடியோஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா வீடியோஸில் வந்து மக்கள் விரும்பத்தக்க வகையில் நம்ம போட்டு கொண்டு போனோம் அப்படின்னா ஒரு நாலு வீடியோ அஞ்சு வீடியோவில் எடுத்துடலாம். இன்க்ளூ இன் அது இங்கிலீஷ் வரமாட்டேங்குது. அதாவது குறிப்பிடத்தக்க சில நாட்களுக்குள்ளாடியே நம்மளால் எடுக்க முடியும் அப்படிங்கிறதான் யாருமே மறுக்க முடியாத உண்மை. ஓகேங்களா? அது என்ன எப்படி கொண்டு போகணும்னு சொல்லி கேட்டோம்னா நம்மளுக்கான ஐடியா அப்படிங்கிறது நிறைய இருக்குது. உண்மையாலுமே சொல்கிறேன், அதெல்லாம் பயன்படுத்துறதுக்கான சரியான நேரத்துக்கோசரம் தான் நம்ம காத்திருக்கிறோம். ஓகேங்களா? யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது மட்டும் கிடையாது. இப்போ நம்ம ஒரு சேனலில் வந்து நம்ம ஒரு வியூஸ் போயிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்மளுடைய வியூஸு ஓகேங்களா, நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் வந்து ஒரு சராசரியாக ஒரு வீடியோ அப்படிங்கிறத ஒரு அஞ்சு வீடியோ லாஸ்ட் ஒரு ஃபைவ் வீடியோ எடுக்கலாம். கடைசி அஞ்சு வீடியோவில் நம்ம போட்ட வியூஸ் எடுத்து பார்க்கும்போது நம்மளுடைய வியூஸ் வந்து நம்ம மக்கள்கிட்ட போய் சேர்றது ஒரு பத்து லட்சம் வியூஸ். நம்ம போடக்கூடிய வீடியோ அப்படிங்கிறது சராசரியாக நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னா பத்து லட்சம் பேர் பார்க்குறாங்க அப்படிங்கும்போது, ஒரு மில்லியன் பேர் பார்க்குறாங்க அப்படிங்கும்போது நம்மளுடைய கெப்பாசிட்டி அப்படிங்கிறது பத் பத்து லட்சம் மக்களுடைய நம்ம போய் சந்திக்கிறோம். அதாவது பத்து லட்சம் வாடிக்கையாளர்கள். இப்போ இந்த குங்கும பொட்டு இருக்குதுங்களா, இப்போ இந்த குங்கும பொட்டோட விலை வந்து ஒரு ஐம்பது ரூபான்னு வச்சுக்கலாம், ஐம்பது ஆனால் நாற்பது ரூபான்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? பத்து லட்சம் பேருக்கு நம்ம வந்து இந்த குங்குமம் வந்து குங்குமம் வேணால் நம்ம லிங்க்ல டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்து ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இது ஒரு கம்பெனிக்காரங்க. இப்போ இந்த கம்பெனிக்காரங்க கிட்ட வந்து நம்ம இந்த மாதிரி சொல்லிடுறோம், நம்ம டீல் போட்டுக்கிறோம். இந்த மாதிரி குங்குமம்லாம் தயாரித்து வச்சிருக்கிறீங்க, நல்லா பிராண்டடாக இருக்குது, நீங்கள் ஒரு நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா, இந்த மாதிரி நம்மகிட்ட வந்து ஒரு பத்து லட்சம் வியூஸ் போகுது நம்ம வீடியோவில். ஓகேங்களா? பத்து லட்சம் வாடிக்கையாளர்கள் வந்து நம்ம கிட்ட இருக்கிறாங்க, நம்மள்கிட்ட வந்து விரும்புகிறாங்க. நாங்கள் வந்து வீடியோவில் இந்த மாதிரி சொல்கிறோம். ஓகேங்களா? ப்ரமோஷன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறோம். இவங்க அதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அதில் வந்து நூ பத்து லட்சம் பேரில் பத்து பர்சன்ட் ஒரு லட்சம் பேர் வந்து இவங்களை போய் சந்திக்கிறாங்க. அந்த ஒரு லட்சம் பேரில் பாதி பேர் ஒரு ஐம்பதாயிரம் பேர் இதை வாங்குறாங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் பேர் பெருக்கல் நாற்பதுன்னு சொல்லி கணக்கு போட்டிங்கன்னா அது எங்கேயோ போகும். ஓகேங்களா? எங்கே போ எவ்வளோ வரும் கணக்கு போடு பாப்பா, நீ தான் பள்ளிக்கூடம் படிக்கிறல்ல, போடு பாப்பா, நான் போடுறேன் பாரு.
இருண்ணா. போடு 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 போடு.
ஏய் போடு பாப்பா, நீ தான். ஒரு நிமிஷம் இருங்க, கணக்கு போட்டு சொல்கிறேன்.
ஐம்பதாயிரம் பேர் இல்லை இல்லை நா நாற்பது ரூபா, ஆ ஒன்று நாற்பது ரூபா.
ஐம்பதாயிரம். பெரு.
ஓகே, பத்து போட்டால் நானூறுரூவா, நூறு போட்டால் நாலாயிரரூவா, ஆயிரம் போட்டால் நாற்பதாயிரரூவா, போச்சுடா. பத்தாயிரம் போட்டால் நாலு லட்ச ரூபா, பெருக்கல் அஞ்சு, அதாவது இருபது லட்சம். ஓகேங்களா, சராசரியாக. ஓகே, அதாவது ஒரு டப்பாவோட விலை நாற்பது ரூபா, ஐம்பதாயிரம் பேர் வாங்கினாங்கன்னா இருபது லட்ச ரூபா. ஓகே, அந்த வேல்யூவேஷன் அப்படின்னா அந்த இருபது லட்ச ரூபா அவங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது அவங்க ரெண்டு வருஷத்துக்குள்ளே விற்கணும்னு நினச்சிருப்பாங்க. நாம் அதை ஒரு நாள்லேயே விற்கிற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு இருபது லட்ச ரூபா நம்ம பெனிஃபிட் பண்ணி கொடுத்தோம்னா அவங்க சந்தோஷப்பட்டு என்ன பண்ணுவாங்க, எப்பா ஒன்றால் தான் விற்றுச்சு, ஓகே இருபது லட்சத்தில் பத்து பர்சன்ட் ரெண்டு லட்ச ரூபா, நான் உனக்கு வந்து அதில் அஞ்சு பர்சன்ட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டா கொடுத்தாங்கன்னா கூட அது ஒரு ஒரு லட்ச ரூபா. இது வந்து உங்களுக்கு கேட்க நகைச்சுவையாக காமெடியாக தெரியலாம், ஆனால் உண்மையாலுமே வந்து மிகப்பெரிய அளவில் யூடியூபர்ஸ் ப்ரொமோஷன் அப்படின்னு பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். சராசரியாக ஒரு நாற்பது ரூபா குங்கும டப்பா விளம்பரத்துக்குன்னு சொல்லி நம்ம ஒரு ப்ரொமோஷன் அப்படின்னு பண்ணோம்னாலே ஒரு லட்ச ரூபா அப்படின்னா இன்றைக்கி பண்ணக்கூடிய யாருமே இந்த மாதிரி நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் பண்ணுறதில்ல. ஜிம் கிட்டு, அதாவது ஹெர்பல் இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய பொருள் தான் இது பண்ணுறாங்க. அவங்களுடைய வியூஸ் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த கம்பெனிக்காரங்க எவ்வளோ சேல்ஸ் ஆகுதோ அதில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ்னு சொல்லி கொடுப்பாங்க. ஓகேங்களா, யூடியூப்பில் யூடியூப் வீடியோ பார்த்து யூடியூப்காரங்க விளம்பரத்தில் ஆட் போட்டு வரக்கூடிய சம்பளம் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த ப்ரொமோஷன்லேயே நிறைய விஷயம் இருக்குது. சரி சரி, இவ்வளோ விஷயம் நீ வந்து சொல்கிற பிடிக்கிற எல்லாம் ரைட்டு, நீ என்ன செய்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லா ஐடியாவும் நம்மக்கிட்ட ரெடியாக தான் இருக்குது. ஓகேங்களா, எல்லா ஐடியாவும் இருக்குது. நான் ஏற்கனவே நிறைய டைம் சொன்ன மாதிரி தான் ரெண்டு நோட்டில் எழுதி வச்சுருக்கிறேன் எதை எதை எப்படி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு யூடியூப்பில். அதெல்லாம் ரெடி பண்ணலாம். வெயிட் அண்ட் சி, நேரம் வரட்டும்.